அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அன்சிகா. என்னுடைய ஐடி நம்பர் KRS00002. Kamarajar பாடல். கண்ணுல கண்டா ஏ கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே, கரும வீரரே எங்கள் காமராஜரே. இங்கே நானும் மேலதான், எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் மேலதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதான் நான் இப்போ படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதான் நான் இப்போ படிக்கிற நிகழ்வுதான். கண்ணுல கண்டா ஏ கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே, கரும வீரரே எங்கள் காமராஜரே. இங்கே நானும் மேலதான், எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் மேலதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதான் நான் இப்போ படிக்கிற நிகழ்வுதான். நன்றி.